Hello friends, இன்றைக்கி கோயம்புத்தூர் ஸ்பெஷல், அதே சமயத்தில் எங்கள் வீட்டு சிக்னேச்சர் ரெசிபின்னு சொல்லலாம். இதுதான் நாங்கள் அடிக்கடி செய்வோம். வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் இதே தான் செய்வோம். அந்த ரெசிபி தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். சுட சுட சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுவும் இந்த மழைக்கு இந்த ஆவி பறக்க சாப்பிடும்போது இதுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை, குயிக்காக பண்ணிடலாம். அதே சமயத்தில் ஒரு துவையல் நான் இன்றைக்கி பண்ணிக்கிறேன். இந்த துவையலோடு சாப்பிடும்போது சொல்லிக்கவே வேணாம், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி அவசரமான அரிசி பருப்பு சாதமும் சத்தான துவையலும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இங்கே 1.5 டம்ளர் ரைஸ் எடுத்துருக்கிறேன் நான். அதுக்கு அரை டம்ளருக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சிடலாம். ஊறட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து இந்த அரிசியும் பருப்பும் வந்து ஊறட்டும். கழுவி எடுத்து நம்ம வச்சிடலாம். இப்போது அரை மணி நேரம் ஆயாச்சு. அதனால் குக்கர் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தான், இல்லைன்னா நீங்கள் 2 ஸ்பூன் வேணாலும் விட்டுக்கோங்க. கடுகு, கொஞ்சம் போல் மிளகு, சீரகம். நான் வந்து மிளகு சீரகம் சேர்த்துவேன். உங்களுக்கு வேணான்னா கடுகோட கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் சேர்த்திக்கோங்க. நான் வந்து மிளகு சீரகம் சேர்த்துவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு உரித்து போட்டிருக்கிறேன். இந்த பூண்டு தான் நிறைய போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதில் இந்த நாட்டு பூண்டு சேர்த்தும்போது இந்த சாதத்துக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாட்டு பூண்டே சேர்த்துங்க. ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கிறேன். அது ஓரளவுக்கு வதங்கினோடனே 2 பச்சை மிளகாய் நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாயும் சேர்த்திட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 25 வெங்காயம் முழுசாக உரித்து சேர்த்திக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் இன்னும் கூட நீங்கள் ஒரு கைப்பிடி போடலாம், நல்லாயிருக்கும். நான் இந்த அளவு போட்டிருக்கிறேன். முழுசாகவே போட்டுக்கலாம், கட் பண்ணாமல் சேர்த்தணும். அப்போ தான் அந்த வதங்கி வரும்போது அந்த சாதத்தில் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்துனா போதும். தக்காளி நறுக்கி சேர்த்திட்டு தக்காளி வந்து வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். ஓரளவுக்கு வந்து சாஃப்டாக தக்காளி இந்த அளவுக்கு ஆன உடனே மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் தூள் அல்லது வீட்டில் நம்ம அரைச்ச மிளகாத்தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு அதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே கிடையாது இதுக்கு. இந்த சாம்பார் தூள் சேரலாம், வீட்டில் அரைக்கக்கூடிய சாம்பார் தூள் தான். அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள்னு அரைச்சிருப்பீங்க இல்லைங்களா, அது இருந்தாலும் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போது கலந்து விட்டுட்டு நம்ம அரை மணி நேரம் ஊறின அரிசியும் பருப்பையும் தண்ணி வடிகட்டிட்டு இதில் சேர்த்திட்டோம். சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது வந்து குயிக்காக பண்ணக்கூடிய ரைஸு. எப்போவுமே வந்து நம்ம சாம்பார், ரசம், காரக்குழம்பு இந்த மாதிரியெல்லாம் செய்வோம். பொரியல், அவியல், கூட்டு இப்படியெல்லாம் கெஸ்ட்டெல்லாம் வந்து நாங்கள் வந்து கெஸ்ட்டு வந்து திடீர்னு வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி ரைஸு செஞ்சுருவோம். செஞ்சுட்டு ஒரு உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு துவையல் வச்சாலும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு, அதாவது ஒரு டம்ளர், நம்ம எப்பவும் போல் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி, 1.5 டம்ளருக்கு வந்து நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். அந்த டைமில் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த உப்பெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் உப்பு அளவு பார்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம லிட்டு போடணும். சரிங்களா? இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். இது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். எப்போவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு ஃபைனலாக தேங்காய் எண்ணெய் இல்லாமல் செய்யவே மாட்டேன் நான். அதனால் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ கொதி வந்துச்சு பாருங்கள், நல்லா கொதிக்குது. அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர், அந்த வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ ஃபைனலாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு விட்டுடலாம். லிட்டு போட்டு எப்போவுமே நம்ம அரிசி நீங்கள் எவ்வளோ விசில் விடுவீங்க, வெயிட் போட்டு 2 விசில் விட்டாச்சு. அதுக்கப்புறம் ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் நம்ம அதுக்குள்ளே ஒரு துவையல் பண்ணிடலாம். இங்கே வந்து புதினா, மல்லி இலை, கருவேப்பிலை மூணுமே ரெண்டு ரெண்டு கைப்பிடி எடுத்துருக்கிறேன். நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு 5-6 பல் பூண்டு இடித்து சேர்த்திட்டு கட்டி பெருங்காயம், அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். 3 பச்சை மிளகாய், 4 காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, வெள்ளை எள் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். வெள்ளை எள் சேர்த்தலைன்னா சில பேர் தேங்காய் சேர்த்துவாங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சேர்த்துல வெள்ளை எள் தான் சேர்த்திக்கிறேன். இது எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். நல்லா நிறம் மாதிரி வருது பார்த்திங்களா? உளுத்தம்பருப்பு எள்ளெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு அந்த இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம அலசி வச்சக்கூடிய புதினா, மல்லி, கருவேப்பிலை மூணையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வதங்கி வரும்போது கொஞ்சம் தாங்க ஆகு. பாருங்கள், நல்லா சுருங்கிருச்சா? இந்த அளவுக்கு ரொம்ப ட்ரை ஆக்கக்கூடாது, அப்புறம் நமக்கு டேஸ்ட்டே இருக்காது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். ஃபைனலாக உப்பு சேர்த்திக்கலாம். வதங்கி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துங்க, இல்லைன்னா அளவு தெரியாமல் போயிடும். இவ்வளோ தான் ஆயிருக்கு நம்மளுக்கு. ரெண்டு ரெண்டு கைப்பிடி போட்டால் இப்போ ஒரு கைப்பிடி அளவு தான் ஆயிருக்கு, சுருங்கி வந்தாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துருந்து அரைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம இந்த மல்லி வதக்கின கருவேப்பிலை மல்லி புதினாவையும் சேர்த்தியாச்சு. இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி திக்காக அரைச்சாச்சு பாருங்கள். சூப்பரான நல்ல க்ரீன் கலரில் ஒரு கமகம வாசனையோட துவையல் ரெடி ஆயாச்சு. இந்த துவையலுக்கு ஒரு தாளிப்பு வந்து நம்ம நல்லெண்ணெயில் சேர்த்து வதக்க போகிறோம். தாளிப்பு போடாமல் வதக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஒரு 3-4 ஸ்பூன் வந்து தாராளமாக விட்டுக்கலாம். செக்கு நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டு. இந்த டைமில் ஒரு 7-8 பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு, இந்த பூண்டு சேர்த்தும் போது நல்லா இருக்கும். இந்த துவையலுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து அரைக்கும் போதும் சேர்த்திருக்கிறோம், இருந்தாலும் இதில் சேர்த்தும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் போட்டு பூண்டு நிறம் லைட்டாக மாறுது பார்த்திங்களா, அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச அந்த துவையலை சேர்த்திக்கலாம். இதில் சேர்த்திட்டு நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம் இந்த டைமில். ஏன்னா துவையல் வந்து திக்காக இருக்குது இல்லைங்களா, அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுடலாம். அந்த பூண்டோடு சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். அதில் சூடான ஒயிட் ரைஸுக்கு வச்சு சாப்பிடும்போது சொல்லிக்கவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அருமையான துவையல் வந்து அந்த பருப்பு சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு, பார்க்கலாமா? சூப்பரான ஒரு ரைஸ் வந்து ஆவி பறக்க சுட சுட, அதுவும் இந்த மழைக்கு, கொட்டுற மழைக்கு இந்த சூடாக செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. அந்த அவ்வளோ வெரைட்டிஸு, சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, அவியல்னு எதுவுமே தேவையில்லை. இது ஒன்றே ஒன்று இருந்தால் போதும். இந்த துவையல் இருந்தால் போதும். பொரியலும் கூட வேண்டியதில்லை. வேணும்னா நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம், வாழைக்காய் வறுவல் பண்ணிக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனியன் ரைத்தா வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்குமே. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த சாதத்துக்கு அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த டிஷ்ஷுமே இருக்காது, அவ்வளோ நல்லா இருக்கும். கோயம்புத்தூரில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எங்கள் வீட்டில் அடிக்கடி நாங்கள் இதே தான் செய்வோம். வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் கண்டிப்பாக இருக்குது எங்கள் வீட்டில். மார்னிங்கோ நைட்டோ செய்வோம். இப்போ வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஆவி பறக்க பறக்க இந்த சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
இந்த துவையல் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம். இந்த துவையல் ரொம்ப ரொம்ப சத்தானது. ஏன்னா கருவேப்பிலை நிறைய சேர்த்திக்கிறோம், மல்லி இலை, புதினா இதெல்லாமே நல்லெண்ணெயில் வதக்கியிருக்கிறோம், பூண்டு போட்டு ரொம்ப நல்லது. அதனால் இதோடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.